ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கர மடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இப்போ நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வருத்தமும் பட்டுருக்கலாம். என்ன விஷயம்னா, யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம். ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னா இந்த தோஷத்தினால் உருவாகுது. அதில் ஆயிரம் பிரச்சனைகள், கல்வியில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டும்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா, வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எழும். அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா, இந்த ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கிரகங்கள் சிலத்தோடு சேர்ந்திருந்தால், சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால், சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால், பார்வைப்பட்டால், இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. சும்மா எடுத்தோம் பன்னெண்டு கட்டத்தை பார்த்தோம் அஞ்சு நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது. ஆராய்ந்து பார்த்தோமேயானால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ள பலவிதமான புதையல்கள் ஒளிந்திருக்கும். நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். ஒருத்தருக்கு அந்த தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இருக்கும். அதை விட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை. உனக்கு இந்த யோகம் இருக்குது, இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏக ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு. அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும். ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம். இந்த கிரகம் பார்க்குது, இது நீச்சம், இது வந்து உச்சம் அப்படின்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும். யோகத்தை கண்டுபிடிச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பிரச்சனை பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிரும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம்? யோகம்னா அதிர்ஷ்டம். எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்களா. அந்த யோகம் அப்படி அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான். அவனுக்கு யோகம் தான், அவன் ஜாலியாக இருக்கான், அவன் ராஜா வாழ்க்கை வாழ்கிறான். நாலு பேர் நடந்து போயிட்டு இருப்போம், ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா பணம் கிடைக்கும், செயின் கிடைக்கலாம், மோதிரம் கிடைக்கலாம். நாலு பேருக்கு மூணு பேர் கண்ணில் படாது. இப்போ அவனுக்கு அந்த யோகம், அந்த யோகம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம். இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க. அதில் இருநூற்றி ஐம்பது வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும், ஒருத்தனுக்கு மட்டும். அதில் முக்கியமாக பிரித்து எடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு, துருதுரா யோகம், அனபா யோகம் அப்படின்னு ஒன்று, சுனபா யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம், ஹேமத்ருவ யோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதிதி யோகம், சகட யோகம், வேசி யோகம், வாசி யோகம், சுய உபசாரி யோகம், பத்ர யோகம், ரிஜக யோகம், சகயோகம், ஹம்ச யோகம், மாளவிய யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம். அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் இரநூத்தி ஐம்பதில் பிரித்து எடுத்ததில் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. இந்த இருபத்தி நாலு யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது, யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு யோ இருபத்தி நாலு யோகம் பேரையும் சொன்னேன். ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது, அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்போ நமக்கு ஏற்படும், எப்போ இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இனி விரிவாக ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா அனபா யோகம்னு பேர். அனபா அப்படின்னாலே ஒரு மிகச்சிறந்த பேர். அதாவது ஆ அப்படிங்கிற வார்த்தை இல்லை, நீக்குவது அப்படிங்கிறத குறிக்கும். நபா அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போது ஆரோக்கியத்தை தரக்கூடிய யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக உடல்நலம் பாதிக்குது, அதுலேருந்து எப்படி மீண்டு வருது, நமக்கு இந்த யோகம் சரியாயிருமா, இல்லை மருத்துவ செலவு பண்ணிட்டு தான் இருக்குமா, இல்லை இப்படி போயிருமா, இப்படியெல்லாம் ஒரு ஒரு ஒருவருடைய வாழ்க்கை முறையில் நடந்துட்டு இருக்கும். அது அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான் அது நடக்குது. அப்போ அந்த அனபா யோகம் அப்படிங்கிறது இந்த குறிப்பாக ஒருவனுக்கு வரக்கூடிய நோய் சரியாகக்கூடிய அமைப்பு, நோயே வராமல் இருக்கிறது, இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது தான் இந்த அனபா யோகம். நோய்க்கு வயசு கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். குழந்தையிலேருந்து வரலாம், சின்ன ப வாலிபத்தில் வரலாம், முதிர்வுலையும் வரலாம். சில பேருக்கு இந்த சின்ன வயசுலேயே சில நோய்கள் வந்து வாட்டி வதைக்கும். என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் என்ன வைத்தியம் பண்ணாலும் அது சரியாகாது.
அது நோயை குறிப்பிட முடியாது, எப்படி வேணாலும் வரலாம் அந்த நோய். அந்த நோய்ங்கிறது, அந்த தாக்கம்ங்கிறது அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அப்போது அந்த நோய் ஏன் ஏற்படுகிறது, அந்த நோயாகப்பட்டது குணமாகுமா அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடியது இந்த அனபா யோகம். அந்த அனபா யோகம்னாலே நோய் நிவர்த்தி பண்ணக்கூடிய யோகம் தான் அர்த்தம், அதுக்கு பேர். அப்போது இந்த நோய் அப்படிங்கிறது நமக்கு நிவர்த்தியாகும் இந்த யோகம் இருந்தால். இந்த யோகம் எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா, அதே மாதிரி சந்திரனை குறிப்பிட்டு வர யோகங்கள் ஐந்து, சூரியனை குறிப்பிட்டு வர யோகங்கள் ஐந்து, இப்படியெல்லாம் வரும். இப்போது நம்ம நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ராசி கட்டத்தில் இந்த நம்ம ஜாதகத்தில் இந்த பன்னிரெண்டு கட்டங்களில் சந்திர பகவான் இருக்கார், ஏதோ ஒரு கட்டத்தில் இருக்கார். அந்த சந்திர பகவானுக்கு பன்னிரெண்டாவது ராசியில் அப்படியே பேக் சைடு சந்திரன் இருக்கிறதுக்கு பன்னெண்டாவதுலேருந்து எண்ணின்னு வந்தோம்னா பன்னெண்டாவது ராசி பின்னாடி, அதில் ராகு பகவானோ கேது பகவானோ இருக்கக்கூடாது. இருந்தால் இந்த தோஷங்கள் நோய் நொடிகள் அப்படிங்கிறது வரும்னு சொல்கிறாங்க. இல்லாமல் இருப்பது இதன் பலன்கள். அதாவது சந்திரனுக்கு பின்னாடி அப்படியே பேக் சைட் பன்னெண்டாவது வீட்டில் ராகுவும் கேதுவும் இருக்கக்கூடாது. அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இல்லாமல் இருந்தால் இந்த அனபாயோகம்ங்கிறது ஏற்படுமா? என்ன போட்டிருக்காங்க, எடுத்தோடனே நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், திடகாத்திரமாக இருக்கலாம், எந்த நோயுமே. நான் சொல்ல மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வயசு நாற்பதாச்சும் ஐம்பதாச்சும் இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஆஸ்பத்திரி படி ஏறினதில்லை, ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணதில்லை, ஒரு டேப்லெட் சாப்பிட்டதில்லை, எங்கிட்டே நிறையா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி யோகம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் கிடையாது. நிறைய பேர் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் நினச்சிக்காதீங்க. லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் தான் மோட்சம். சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல கேதுவோ ராகுவோ இருந்தால் இந்த தோஷம் இந்த தோஷம் ஏற்பட்டுரும். ராகுவும் கேதுவும் சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இல்லாமல் இருந்தால் இந்த அனபாயோகம் ஏற்பட்டு நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் வாரி வழங்குகிறார். நல்ல புஷ்டியாக இருக்கலாம். அதாவது நோய் வராமல் இருப்பது ஒரு ஆரோக்கியம். இப்படி வராமல் இருந்து ஆரோக்கியமாக எல்லா அங்கங்களும் இயங்கி எத்தனை வேலை செஞ்சாலும் டயர்டாகாமல் புத்துணர்ச்சியோடு இன்னும் எவ்வளோ வேணாலும் வேலை செய்ய நான் தயார், இப்படியெல்லாம் ஒரு ஹெல்த்தியாக வாழ்கிறதுங்கிறது ஒரு பெரிய அமைப்பு, எல்லாரும் கிடைக்காது. அதுக்கு தனி ட்ரீட்மெண்ட், உடம்பு இளைக்கிறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றது, இப்படியெல்லாம் அது ஒரு தனி லைன். இப்போ இந்த மாதிரி யோகங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடே போதும் நமக்கு, நல்ல புஷ்டியாக ஆரோக்கியமாக திருடகாத்திரமாக இருக்கலாம். அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் நல்லா ஆச்சானு பாகவா ஆறு அடி உயரம் இருந்தாங்க, கம்பீரமாக இருப்பாங்க பார்த்தாலே. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே அவன் காத்தடிச்சா பறந்துற பார்த்தா நம்ம இருக்கோம். அப்படி பருமனாக இருந்தாலும் உடலுக்குள்ள ஆயிரம் நோய்கள் வியாதிகள். பத்து வயசு குழந்தைக்கே வியாதி வந்துடுது, சுகர் வந்துடுது, ப்ரெஷர் வந்துடுது, ட்ரீட்மெண்ட்டுங்கிறோம். அப்போ நோய்க்கு வயதில்லாத ஒரு காலமாக போயிட்டு இருக்கு. அப்போ அந்த நோய் வராமல் இருக்கணும், நோய் இருந்தாலும் சரியாகணும் அப்படின்னா இந்த அனபா யோகம் நமக்கு தேவைப்படுது. கெட்ட பேர் சீக்கிரம் வாங்கிடலாம் ஒருத்தங்கிட்ட, அவன் மோசம்னு சொல்கிறது ஒரு அஞ்சு நிமிஷம் போகிறோம், அஞ்சு செகண்ட் போகிறோம். நல்ல பேர் அவன் நல்லவன்டா அப்படின்னு எல்லாமே சொல்கிறதுக்கு வெகு காலமாகும். அப்பேற்பட்ட பேர் இந்த யோகம் இருந்தால் கிடைக்கும்.
அதே மாதிரி புகழ் உண்டாகும். புகழ்ங்கிறது இயற்கையாக கிடைக்காது, எல்லாருக்கிட்டையும் பாராட்டு வாங்க முடியாது. ஒருத்தர் புகழ்ந்து பேசுகிறோம்னா இன்னொருத்தருக்கு மனசு வந்து மனசார பாராட்டுவான், நல்லா இருந்ததுங்க, அருமையாக இருந்தது அப்படின்னு மனசார சொல்லும் பொழுது அது புகழ். வாய் வார்த்தைக்கு சொல்கிறது புகழ் கிடையாது. அப்போ இந்த அனபா யோகம்ங்கிறது இருந்தால் நல்ல பெயர், புகழ், ஆரோக்கியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. இது நம்ம ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணுன்னா எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது முதல்ல பார்க்கணும். எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் ராகுதசை இல்லாத கால காலகட்டத்திலையும் கேது தசை இல்லாத காலகட்டத்திலையும், ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு தசை பதினெட்டு வருஷம், கேது தசை ஏழு வருஷம், இந்த காலகட்டங்களை அவன் கடக்கணும். கடந்துட்டால் இந்த அனபாயோகம் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அனுபவிக்கலாம். பேர் புகழ் கிடைக்குது, நல்ல ஆரோக்கியம், உடம்புல உள்ள நோய் பூரா நிவர்த்தி ஆகிறது. அப்போ இது நமக்கு இருக்கா இந்த யோகம் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ நம்ம சுய ஜாதகத்தை பார்த்து சுய ஜாதகத்தில் சந்திர பகவான் எங்கே இருக்காரு, அவருக்கு பன்னெண்டாம் இடத்துல இது இருக்கா, இப்போ நான் சொன்ன தசாபுத்தி ஏதாவது நடந்துட்டு இருக்கா, அதனால் இந்த யோகம் தடைபடுதா, இப்படியெல்லாம் ஒரு நல்ல ஜோதிடராக நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த யோகம் எனக்கு இருக்கா, எப்போ இந்த யோகம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டு இந்த யோகத்தை நல்லபடியாக அனுபவிக்கிறேன்னு ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் பார்க்கறது அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம். முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது. என்ன வசதி வாய்ப்புகள், கல்வி, உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால் பல பேர் வாழ்க்கையில் திருமணம் தாமதமாகுது. இதை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்காரக தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான்காம் இடம், நான்காவது பாவம், அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம். அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். கடைசியாக சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்போது லக்னம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, செவ்வாய் இருக்கிறதுனால, செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய்.
செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மாறுபடும். அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம், அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியலில். செவ்வாய் தோஷம் இருந்தால் ரெண்டு தாரம், ரெண்டு கல்யாணம் பண்ணுறது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. லவ் பண்ணி டிஸ்கண்டினியூ பண்ணுறது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணுறது, நிறையா டைவர்ஸ் நடக்குது இல்லை, அதுக்கெல்லாம் அது காரணம். அல்லது கல்யாண தாமதம், செவ்வாய் தோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம், தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த இரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும். அதுதான் சாஸ்திர ரீதியாக இருதார யோகம்னு வைக்கிறான் செவ்வாய் தோஷம்னா. அதுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. செவ்வாய் தோஷ விளக்கங்கள், இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது. முதல்ல சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு லக்னம் இதில் இருந்தால் இது செவ்வாய் தோஷம். ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சந்திரனுடைய வீடு. இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது, சூரியனுடைய வீடு. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடக லக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம்னு சொன்னல, ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. பரிகார செவ்வாய், செவ்வாய் தோஷம் விதி விலக்கு அவனுக்கு. குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார், அவர் பார்க்க குரு எதை பார்க்குறார், எப்போவே எங்கே பார்ப்பார்? ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு பார்வை, அஞ்சு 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 வீட்டை பார்ப்பார். அவர் பார்வை பார்க்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷ நிவர்த்தி, செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம், இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீரு ஒதுக்கீரு பாவம் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகி திருமணம் ஆகாமல் இருக்குது. அப்போது இந்த செவ்வாய் தோஷங்கிறது இந்தந்த இடத்துல இருந்தால் தோஷம், இந்த இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை. லக்னத்தில் கடக லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதி விலக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப போட்டு குழப்பின்னு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம். அதனால் இது செவ்வாய் தோஷம்னா பரிகார செவ்வாய் தோஷமா, தோஷ நிவர்த்தி ஜாதகமா, இது எக்ஸம்ஷனா, இது கிடையாதா, இது விலகிருச்சா, இப்படிலாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசணும். ஆனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான். இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார். சேர்வார், சேர்க்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார். அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது, ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணின்றால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடுது. அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம். எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான், இந்த மாதிரி இதற்கு இதை கூட இது சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்குது. அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா, தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிராலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் தோஷமாக, அடிபட்ட செவ்வாய் தோஷமாக, இல்லை முழுமையான செவ்வாய் தோஷமாக அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்.